Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புதினா தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து idli, dosa, variety rice, white rice எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். இது ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலே ஸ்டோரேஜ் பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ புதினா தொக்கு செய்ய 3 கட்டு புதினா எடுத்து நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் காம்போடு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு புதினா தொக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மல்லி 1 டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகாய் 8, கடுகு 1 டீஸ்பூன், பெருங்காயம் 1 டீஸ்பூன், புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சைஸு, மிளகு வந்து ஒரு 25 கிராம், உளுந்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் தோல் உரிச்சது 50 கிராம், பூண்டு 50 கிராம். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்குறேன். ஏன்னா நல்லா சூடாயிருச்சு, பாத்திரமும் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் வந்து காஞ்ச மிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ மிளகாய் எடுத்துடலாம். இது கூட புளி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ புளி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சிங்கிள் சிங்கிளாக நல்லா தெரியுது. நம்ம இது பண்ணது அந்த நீர் சத்துலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தனியா, மிளகு, வெந்தயம் எல்லாம் மொத்தமாக கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, மல்லி, கடுகு பருப்புலாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. புதினா வந்து வெறும் கடாயிலே அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ஆயிலெலாம் எதுவும் சேர்க்கலை, வெறும் கடாயிலே தான் புதினா வதக்கணும். அந்த தண்ணி நீர் சத்து இருக்கிற வரைக்கும் நல்லா வத்திருச்சு. இப்போ நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இப்போ ஆற வச்சு நம்ம அரைச்சிடலாம். ஏற்கனவே வெங்காயம் மல்லிலாம் ஆற வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ புதினாவை வந்து அதே கடாயில் வைக்காமல் வேறு பாத்திரத்தில் மாற்றி விட்டு ஆற வச்சிடலாம். இப்போ அந்த கடாயை நல்லா தொடச்சிட்டு இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுறலாம். ஏன்னா நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் கடலுந்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் பெருங்காயம் விட்டு நல்லா இப்போ வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க புதினா விழுதை அதில் சேர்த்துக்கிடலாம். தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதை மட்டும் நல்லா அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த எண்ணெயை நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா சுருள சுருள நல்லா வதக்கணும். அப்போதே வந்து நம்ம கெடாமல் இருக்கும் ஸ்டோரேஜ் பண்ணையில். நல்லா வதக்கி விட்டுறலாம். புதினா தொக்கு நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ கடாயெல்லாம் ஒட்டாமல் நல்லா ஓரெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.